பயத்தினால் இருதயம் நிறையப்பட்டவர்களாக ஒருவேளை இந்த சத்தத்தை இன்று நீங்கள் கேட்பீர்கள் என்றால் உங்களுக்கான தேவ ஆலோசனை தான் சங்கீதம் இருபத்தி ஏழு மூன்று. எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என்மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன். அன்பான தேவ பிள்ளைகளே, பயம் கண்ணியை வருவிக்கும், பூரண அன்போ பயத்தை புறம்பே தள்ளும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், யாருக்கு பயப்பட வேண்டும் என்று. மனிதனுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தெய்வத்துக்கு பயப்படுங்கள். நம்முடைய இருதயத்தில் பயம் மாறுவதற்கு நமக்கு ஆண்டவர் மேல் முழு நம்பிக்கை வர வேண்டும். பூர்ண நிச்சயமும் நம்பிக்கையும் தெய்வத்தின் மேல் இருக்கும் என்றால் நம்முடைய இருதயம் பயப்படாது. இங்கே சங்கீதக்காரன் தொடக்கத்தில் சொல்கிறான், கர்த்தர் என் வெளிச்சமும் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? அருமையான தேவ ஜனங்களே, ஆண்டவர் நம்முடைய பலனும் ஆண்டவர் நம்முடைய இரட்சிப்பும் ஆண்டவர் நம்முடைய வெளிச்சமாய் இருப்பார் என்றால் நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நமக்கு விரோதமாக மனிதர்களோ காரியங்களோ சூழ்நிலைகளோ எதிராய் வந்தாலும் தேவ பிள்ளை நீங்கள் ஒரு நாளும் பதறிவிடக்கூடாது. விசுவாசிக்கிறவன் பதறான். சந்தோஷத்தோடு கூட முன்னேறி செல்லுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். God bless you.